இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு தற்போது மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. கேவிபி விஜிஎம் அறக்கட்டளை இரத்த வங்கியின் தொடக்க விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் பேச்சு. கரூர் வைஸ்யா வங்கி மற்றும் விஜிஎம் அறக்கட்டளை இணைந்து கோவை திருச்சி சாலையில் அமைந்துள்ள விஜிஎம் பல்நோக்கு மருத்துவமனையில் கேவிபி விஜிஎம் அறக்கட்டளை இரத்த வங்கியை உலக இரத்த தானம் செய்பவர்கள் தினத்தன்று திறந்து வைத்தது. இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் மற்றும் கரூர் வைஸ்யா வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ரமேஷ் பாபு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இரத்த வங்கியை துவக்கி வைத்தனர். மேலும் விஜிஎம் மருத்துவமனையின் தலைவரும் விஜிஎம் இரத்த வங்கி திட்டத்தின் தலைவருமான டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத், மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் உடனிருந்தனர்.
Sir silence. இன்று திருச்சி சாலையில் கோவையிலே அமைந்துள்ள விஜிஎம் மருத்துவமனையின் வளாகத்திலே இன்று ஒரு மிக அருமையான நாள். இன்னைக்கு வந்து நம்ம விஜிஎம் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக மற்றும் கரூர் வைஸ்யா வங்கி ஆரோக்கியா ஸ்கீம் சார்பாக இப்பொழுது ஒரு புதிய இரத்த வங்கியை துவக்கி இருக்கின்றோம். இரத்த வங்கி நிறைய இருக்கு கோயம்புத்தூர்ல. எதுக்காக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு ரத்த வங்கி இருந்தாலும் அவ்வளவு தேவை இருக்கு. ஏன்னா ரத்தம் வந்து ஒரு உயிர் காக்கின்ற ஒரு விஷயம். அதை வந்து நம்ம மனிதர்கள் தான் கொடுக்கணும். ஸோ அந்த விதத்துல கரூர் வைஸ்யா வங்கி கிட்டத்தட்ட ஒன் ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபாய்களுக்கு அருமையான எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. உலகத்தின் தலை சிறந்த தரம் வாய்ந்த எக்யூப்மெண்ட்ஸ் இங்க இருக்கு. இன்னைக்கு தான் state of the art blood bank அப்படின்னு சொன்னா அதுல மிகையாகாது. ஸோ இதுல வந்து ஆஹ், நம்ம வந்து விஜிஎம் அறக்கட்டளை இப்ப என்ன பண்ண